ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் நர்மதா விஜய் கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் கடி ஜோக்ஸ் சொன்ன க்யூட்டான வீடியோ பார்த்துருப்பீங்க. நர்மதாவோட கடி ஜோக்ஸ் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அகைன் விஜய் கிட்ட ஒரு ஜோக் சொல்கிறாங்க. பட் விஜய் வந்து கரெக்டாக ஆன்சர் சொல்லிடுறாரு இந்த தடவை. அண்ட் ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி பிரியாவும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் கம்மிங் சண்டே அது இது ஷோவில் வந்து வரப்போகிறாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் பாண்டியன் ஸ்டோர் ஷாலினி அண்ட் சின்ன மருமகள் ஸ்வேதா இவங்க மூணு பேருமே அது இது ஷோவில் வரப்போகிறாங்க.
அண்ணா,
ஹாய்.
ஒரு கொஸ்டின்.
வந்துட்டாயா? வந்துட்டா மறுபடியும் கொஸ்டின் கேளு.
எலி வந்து எலிஃபண்டா மாறணும்னா என்ன பண்ணும்?
எலி வந்து எலிஃபேண்டா மாறணுமா?
ம்
வெள்ளங்கமான கொஸ்டினா இருக்கு. எலி எப்படி எலிஃபேண்டா மாறும்? ஏதாவது க்ளூ கொடு.
க்ளூ அந்த இதுல இருக்கு, ரொம்ப ஈஸி கொஸ்டின்ல இருக்கு.
பேண்ட் போடணும்.
இப்படிலாம் நீங்க ஆன்சர் உடனே சொல்லிட்டா நான் எப்படி ஜோக் பண்றது?
சத்தியமா நான் வந்துட்டு என்னெல்லாமோ யோசிச்சேன், அதுக்கப்புறம் ஒன்ன மாதிரி யோசிச்சேன், வந்துருச்சு.
நான் அவ்வளவு முக்கியம் யோசிக்கிறேன்.